எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபெப் 1ஆம் தேதி எடுத்த vlog தான். ஒரு மிட் மார்னிங்லேருந்து தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி வந்து 2 பேர்த்துக்கு மட்டும்தான் வந்து டீ வச்சுருந்தேன். ஒருத்தங்களுக்கு சர்க்கரை கம்மியாகவும் இன்னொருத்தங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து நார்மலாகவும் இருக்கணும். ஸோ அதனால் வந்து செக் பண்ணிவிட்டு ஒருத்தங்களுக்கு சர்க்கரை போட்டு ஆற்றிட்டு 2 பேர்த்துக்குமே வந்து கொண்டு போய் கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து மிளகாப்பொடி தீந்துருச்சு. அம்மா வந்து மிளகா வாங்கி 2 நாள் வந்து நல்லா வெயிலில் காய போட்டு காலையிலேயே வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் போய் பொடி அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டீ வச்சுக்கல. வீட்டில் வந்து ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்து ஐஸ்கிரீம் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அவர் ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜை வந்து திறக்கும் போது வந்து தோணும் ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடணும், சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் வந்து மறந்துடும். அன்னைக்கு வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் இருந்துச்சு. நான் மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அவங்க 2 பேர்த்துக்கு வந்து டீ வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து கோனைஸ் பிடிக்கும். அதுலேயே வந்து பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கினாலே வந்து கோனைஸ் தான் வாங்குவேன். நானும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டதும் என் பையன் வந்து எந்திரிச்சிட்டான். தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டேன். காலையில் எப்போயுமே வந்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும். ஒரு 10 o'clock 10:30 ஆயிரும். ஆனால் வந்து மத்தியானம் வந்து சாப்பாடு வந்து 2 மணிக்கு வந்து கரெக்டாக வந்து சாப்பிட உட்காந்துருவேன். அன்னைக்கு வந்து பாசிப்பருப்பும் ரசமும் தான் வச்சுருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால் வந்து வத்தல் போட்டு சாப்பிட்ருந்தேன். அன்னைக்கு வந்து டிவியில் மாறா படம் போட்டிருந்தேன். மாறா படம் வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து ரொம்ப ஃபேவரட். நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு மத்தியான டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது வந்து மாறா படம் போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 50 டைம்ஸாவது பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு வந்து பிடிக்கும்.
ಮೆಣಸು ಪೊಡಿ ಬರಬೇಡ.
ஈவினிங் வந்து நானும் அம்மா பையன் 3 பேருமே வந்து போய் மாவு மிஷினில் கொடுத்து மிளகா பொடி வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். மிளகா வந்து மிஷினில் அரைக்க கொடுக்கும்போதே நல்லா வந்து மணம் வந்துச்சு. மிளகா பொடி ஃப்ளேவர் நல்லாவே வந்துச்சு. அரைச்சி வீட்டுக்கு வந்ததும் அதை வந்து ஒரு குண்டால போட்டு ஆற வச்சுட்டேன்.
ಏ ಸುಗಿಲಾ.
ஈவினிங் வந்து திடீர்னு வந்து பசியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து தோசை சுட்டுக்கிட்டேன். எனக்கு ஒரு தோசை, என் பையனுக்கு ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு.
தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, பருப்பும் இல்லை, ரசமும் இல்லை. அதனால் வந்து அப்போ தான் வந்து இட்லி பொடி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதனால் வந்து இட்லி பொடியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் வந்து இட்லி பொடி வந்து வீட்டிலையே வந்து வறுத்து அரைச்சி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அவ்வளோக்கா வந்து நல்லா வரலை. ஸோ அதனால் வந்து நான் கடையில் வாங்கிக்கிறது. என் பையன் வந்து பசியில் இருக்கும்போது வந்து ஒரு அரை தோசை சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்து மீதை வச்சுட்டான். நான் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டதும் வந்து உள்ளே விளையாண்டுருந்தான் பெட்ரூமில். பெட்ரூமில் வந்து ஒரு அட்டைப்பொட்டி வச்சுருப்போம். அதிலேருந்து வந்து துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டு விளையாண்டுருந்தான். ஃபுல்லாக வந்து கடை வச்சு வச்சுருந்தான். டின்னருக்கு வந்து தக்காளி கடையலும் தோசையும் சுட்டுக்கலாம் அப்படின்னு வந்து அம்மா வந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து நான் வந்து அரிஞ்சு தந்துடுறேன், நீ வந்து செஞ்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து நீ தாளித்து விட்டுட்டு போயிரு, மற்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து தாளித்து விட்டு போயிட்டாங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுக்கிட்டேன். மாவு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து ராகி மாவு கூட ஆட் பண்ணிட்டேன். என் பையனுக்கு வந்து ராகி, கோதுமை, அரிசி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அவனுக்கு தனியாக வந்து கஞ்சி காய்ச்சியும் கொடுக்கலாம், இல்லை தோசை சுட்டும் கொடுக்கலாம். அந்த பக்குவத்துக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து குழந்தையா இருக்கும்போது வந்து கஞ்சி காய்ச்சி கொடுத்தா குடிச்சிட்டு இருந்தான். இப்போ வந்து குடிக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த மாவு இருந்துச்சு. அந்த மாவையும் வந்து கூட ஆட் பண்ணி தோசை சுட்டேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து தக்காளி கடையல் முடித்ததுக்கப்புறம் வந்து தோசை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒவ்வொருத்தங்களாக வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் கடையில் விற்கிறாங்க இல்லைங்களா, தோசை மாவு கூட வந்து இன்ஸ்டண்ட்டாக மிக்ஸ் பண்ணுற மாவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட வந்து மேக்ஸிமம் வந்து ராகி மாவு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். தோசை வந்து சுட்டுக்கிட்டே வந்து என் பையனுக்கு வந்து 2-3 வாய் வந்து ஊட்டி விட்டுட்டேன். கடைசியாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சுட்டு கொடுத்ததும் நானும் வந்து தோசை போட்டு தக்காளி கடையல் வச்சு சாப்பிட்ருந்தேன்.
டிவி பார்த்துட்டே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் என் பையனோட விளையாண்டுட்டு. தூங்க போகும்போது என் பையனுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு தூங்க வந்தாச்சு. என் பையன் பார்த்திங்கன்னா அவன் தூங்குற தொட்டியில் வந்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தான். இப்போல்லாம் வந்து நைட்டு தூங்குறதுக்கு 12 மணி ஆயிடுது. கரெக்டாக 12 மணி ஆன உடனே அவனுக்கு தூக்கம் வந்துடுது.
நல்லா ஃபீட் பண்ணிவிட்டு தொட்டிலில் போட்டு 2 ஆட்டம் ஆடினாவே நல்லா தூங்கிடுறான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.